வண்ணத்துப்பூச்சியும் சுதாவும். ஒரு பசுமை மிகுந்த கிராமத்தில் சுதா என்ற ஒரு சிறிய சிறுமி இருந்தாள். அவளுக்கு பூக்கள், பறவைகள், வண்ணத்துப் பூச்சிகள் எல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஒரு நாள் தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சுதா ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சியை பார்த்தாள். அது நீலமும் பசுமையும் கலந்த வண்ணம். என்ன அழகு! நான் தான் இதை பிடிக்கப் போறேன் எனச் சொன்னாள் சுதா. அவள் அதை பிடிக்க முயற்சித்தாள். ஆனால் வண்ணத்துப்பூச்சி மெதுவாக பறந்து ஒரு பூப்பந்தலுக்குள் சென்றது. அங்கே பல வண்ணத்துப் பூச்சிகள், தேனீக்கள், பூக்கள். அது ஒரு கனவுலகம் போல இருந்தது. அந்த வண்ணத்துப் பூச்சி மெதுவாக பேசத் தொடங்கியது. சுதா சிரித்தாள். சரி, இனிமேல் உங்கள் பறப்பை மட்டும் ரசிக்கிறேன் என்றாள். அந்த நாள் முதல் சுதா வண்ணத்துப் பூச்சிகளை பார்த்தாள். அவைகள் பறப்பதை ரசித்து மகிழ்ந்தாள். பிடிக்க முயற்சிக்கவே இல்ல. சுதா ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டாள். அழகையும் சுதந்திரத்தையும் மதிக்க கற்றுக்கொள், அப்போதுதான் உண்மையான நட்பு தோன்றும். இது போன்ற மேலும் அழகான கதைகள் கேட்க Tamil Knowledge Hub ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்க.